அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவசொந்தங்களே, 10-7-2025 pournami நன்னாள். pournami Pooja மிக எளிமையாக நமது இல்லத்தில் செய்வது எப்படி? செல்வம் சேர. இனி ஒவ்வொரு பௌர்ணமியிலையும் நாம் மிக எளிமையான ஒரு பூஜையை சொல்லித்தரப்போகிறோம். நம்பிக்கையோடு செய்யுங்க. சந்திர பகவான் அருளால், உங்கள் குலதெய்வத்தின் அருளால் நிச்சயமாக உங்களுக்கு செல்வம் சேரும். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு தகவல், 8/8/2025 வரலட்சுமி விரதம் இருந்து வரலட்சுமி பூஜை செய்ய உகந்த நாள். தவற விட்டுறாதீங்க. இந்த ஆண்டு அம்மாவுக்கு கலசம் எப்படி கட்டணும், பூஜை எப்படி செய்யணும்னு ஏற்கனவே ஒரு பதிவு கொடுத்துருக்கேன். இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அந்த பதிவோட லிங்க் கொடுத்துருக்கேன். வரலட்சுமி மூலிகை கலச செட்டு உங்களுக்கு வேணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு வரலட்சுமி மூலிகை கலச செட்டுன்னு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. அதோடைய விலை விவரங்கள் சொல்லுவாங்க. பதிவு பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னால் இந்த ஆண்டு பூஜையின் போது சொல்ல வேண்டிய போற்றிகள் மற்றும் மந்திரத்துடன் கலச செட் உங்களுக்கு அனுப்பி வைப்பார்கள். அன்பு சொந்தங்களே, 10/7/2025 அன்று இந்த பூஜையை செய்யணும். ரொம்ப எளிமையான பூஜை. இதனுடைய பலன் சகல செல்வங்களும் உங்கள் வீட்டை தேடி வரும். அன்று பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து விடுங்கள். எழுந்து குளித்துவிட்டு உங்கள் வீட்டு பூஜை அறையில் 3 தீபங்கள், மூன்றுமே கிழக்கு திசை நோக்கி எரிய வேண்டும். இந்த தீபம் ஏற்றுவதற்கு மந்திர சக்தி வாய்ந்த நமது ஆனந்த ஒளி தீப எண்ணெய் இருந்தால் அதை கொண்டு ஏற்றுங்கள், அல்லது நெய் ஊற்றி தீபம் ஏற்றுங்கள். அவ்வாறு 3 தீபங்கள் ஏற்றி ஒரு டம்ளர் பால் அல்லது ஒரு டம்ளர் தண்ணீர் வைத்து ஓம் சிவாய நம, ஓம் சிவாய நமன்னு 21 முறை சொல்லுங்க. அதன் பிறகு ஓம் சத்திய நாராயணாய நமக, ஓம் சத்திய நாராயணாய நமக, ஓம் சத்திய நாராயணாய நமக அப்படின்னு 21 முறை சொல்லி காலை வழிபாட்டை செய்து விடுங்கள். அன்று முழுவதும் சுத்த சைவமாக இருக்கணும். அசைவத்தை தவிர்த்துருங்க. 3 வேளை உணவு எடுத்துக்கலாம், அதில் எந்த தவறும் கிடையாது. pournami விரதம் இருந்து பழக்கப்பட்டவங்க நீங்கள் விரதமாக இருந்து மாலை வழிபாடு செஞ்சுட்டு நீங்கள் விரதத்தை முடித்து கொள்ளலாம். மாலை எந்த நேரத்தில் வழிபாடு செய்யணும்? மாலை 5:45 மணியிலிருந்து இரவு 10:45க்குள் எப்பொழுது வேண்டுமானாலும் இந்த வழிபாட்டை செய்யலாம். ரொம்ப எளிமையான வழிபாடு தான். உங்கள் வீட்டு பூஜை அறையில் 9 தீபங்கள் வடக்கு திசை நோக்கி ஏற்றுங்கள். ஏற்றி ஏதேனும் பல வகைகளை நெய்வேத்தியம் வைங்க. எந்த பழம் இருந்தாலும் சரி, பல வகைகள். ஒருவேளை பழம் உங்களுக்கு கிடைக்கலைன்னா உங்கள் வீட்டில் என்ன சாதம் வச்சுருக்கீங்களோ அதையோ அல்லது இனிப்புகளையோ நெய்வேத்தியமாக சுவாமிக்கு வைத்து நான் ஒரு மந்திரம் சொல்கிறேன். அந்த மந்திரத்தை 54 முறை சொல்லுங்க. ஓம் சிவ சிவ சங்கரா போற்றி, ஓம் சிவ சிவ சங்கரா போற்றின்னு 54 முறை சொல்லிட்டு ஓம் நமோ நாராயணாய நமக அப்படின்னு 54 முறை. அன்று நீங்கள் சிவனையும் மகாவிஷ்ணுவையும் வணங்கும் பொழுது அனைத்து தெய்வங்கள் அருளோட உங்கள் குடும்பம் சீரும் சிறப்பமாக இருக்கும். செல்வம் அற்புதமாக சேரும். இரவு பூஜையை முடிச்சுட்டு தீப ஆரத்தி அல்லது விளக்கு ஆரத்தி எடுத்துட்டு அப்படியே உங்கள் வீட்டுக்கு வெளியே வாங்க, அல்லது மொட்டை மாடிக்கு போய் நிலவை பார்த்து, முழு நிலவு நாள் அல்லவா, நிலவுக்கு தீப ஆரத்தி 3 முறை காட்டி நிலவு தரிசனத்தை செய்ய வேண்டும். இது ரொம்ப முக்கியம். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் எங்கிருந்து வேணால் நிலவை பார்க்கலாம். இறைவனுக்கு பூஜை செய்து தீப ஆரத்தி காட்டிட்டு நிலவுக்கும் தீப ஆரத்தி காட்டுங்க. pournami நாள் உங்களுக்கு மிக சிறப்பான நாளாக இருக்கும். இந்த 9 தீபங்கள் ஏற்றுவதற்கு நமது ஆனந்த ஒளி தீப எண்ணெயை பயன்படுத்துங்க. நான் ஏன் ஒவ்வொரு ஆடியோலையும் நம்ம தீப எண்ணெயை பற்றி இவ்வளோ தூரம் சொல்கிறேன் அப்படின்னா, நெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் மற்றும் 9 மூலிகைகளை 90 மணி நேரம் ஊற வைத்து வேத மந்திரங்கள் சொல்லி உயிரூட்டி வழங்கப்படும் தீப எண்ணெய், தெய்வீக நறுமணம் வீசும் தீப எண்ணெய், நீண்ட நேரம் எரியும் தீப எண்ணெய், எந்த விதமான கலப்படமும் இல்லாத தீப எண்ணெய், அடியேனே நேரடியாக தயாரிக்கும் தீப எண்ணெய். இந்த தீப எண்ணெய் கொண்டு நீங்கள் தீபம் ஏற்றும் பொழுது ஒவ்வொரு தீபமும் ஆனந்தத்தின் வெளிச்சமாக உங்கள் வீட்டில் பட்டொளி வீசி எரியும். இந்த தீப எண்ணெய் உங்களுக்கு வேணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தீப எண்ணெய் மெசேஜ் பண்ணுங்க. அதனுடைய விலை விவரங்கள் தரேன். தீப எண்ணெயோடவே விளக்கேற்றும் போது சொல்ல வேண்டிய மந்திரமும் குங்கும பிரசாதமும் அனுப்பி வைக்கப்படும். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.